அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆண்டாள் வாசன் முன்னோர் துரைசாமி. அப்பார்ட்மெண்ட்டுக்கு எப்படிங்க பிளான் போடுவாங்கன்னு சொல்லி ஒரு இன்ஜினியர்கிட்ட நான் கேட்டிருந்தேன். அப்பார்ட்மெண்ட்டுக்கு அவர் தான் பிளான் போட்டு தருவார். அதை நான் அனுப்பிச்ச இந்த பிளானில் தான் உங்களுக்கு வந்து நான் இது எப்படிப்பட்ட பிளான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா மேலே பார்த்தீங்கன்னா மேற்கு, இது வடக்கு, இந்த பக்கம் வந்து தெற்கு, இந்த பக்கம் கிழக்கு. இதில் பார்த்தீங்கன்னா கிழக்கு என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்காங்க. கொடுத்துட்டு வடகிழக்கில் வந்து ஹால் வச்சுருக்காங்க. இது சரியான ஒரு அமைப்பு, வடகிழக்கில் ஹால் வைக்கிறது. அதே மாதிரி கிச்சனும் தென்கிழக்கில், அதுக்கு ஒட்டி டைனிங் ஹாலு. இதில் பார்த்திங்கன்னா ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. மாஸ்டர் பெட்ரூம் வந்து வடமேற்கில் கொடுத்துருக்காங்க. நார்த் வெஸ்ட்டில் வந்து வடமேற்கில் ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க, அதுவும் ஓகே. அதே மாதிரி நார்த்துலேயும் ஒரு பெட்ரூம் கொடுத்தாங்க, இது ஓகே. ஆனால் இங்கே செய்த தவறு என்ன, மிகப்பெரிய தவறு என்னென்னா சவுத் வெஸ்ட்டில் வந்து டாய்லெட் பாத்ரூம் போட்டது தான். அதே மாதிரி சவுத்துலேயும் டாய்லெட் பாத்ரூம் போட்டது மிகப்பெரிய தவறு. இந்த அப்பார்ட்மெண்ட்டில் இந்த வீட்டில் வசிக்கக்கூடியவங்க பார்த்திங்கன்னா இந்த கணவன் மனைவிக்கு உண்டான தாம்பத்தியமே கிடையாது. கிடையாதுன்னு சொல்லக்கூடிய அந்த ஆண்களுக்கான அந்த முதுகெலும்பு ப்ராப்ளம், நரம்பு தளர்ச்சி, அப்புறம் க கையால் பக்கவாத இழுப்பு, நோய், இதே தான் ஹாஸ்பிட்டலில் தான் அதிகமாக கதியாக இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி அப்பார்ட்மெண்ட்டில் இந்த மாதிரி சவுத் வெஸ்ட்டில் வந்து டாய்லெட் பாத்ரூம் போட்டிருந்தாங்கன்னா அதை அவாய்ட் பண்ணிக்கங்க. அப்படியே நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா அதை சரி பண்ண முடிஞ்சால் சரி பண்ணிவிட்டு அதை வந்து நார்த் வெஸ்ட்டுக்கு மாற்றிக்கிங்க. அதுதான் பெஸ்ட்டாக இருக்கும். ஒழிய சவுத் வெஸ்ட்லேயும் சவுத்துலேயும் டாய்லெட் பாத்ரூம் இல்லாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.